மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். கேட்கிற அன்பான தேவச்சனமே, மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம். இதே அதிகாரத்திலே எசேக்கியேலின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும். ஆம், அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த நம்மை உயிர்ப்பிக்கிறதிலே அவர் சித்தம் உள்ளவராயிருக்கிறபடியினாலே, பிரியமானவனே, உன்னுடைய ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்கிற அந்த மூன்று யோவான் இரண்டாம் வசனத்தின்படியாக என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், அப்போது பிழைப்பீர்கள். ஆத்துமாவிலே ஜீவன் உள்ளவர்களாய் நீங்கள் காணப்படுவீர்கள். அந்த ஆயக்காரன் மனம் திரும்பினது போல, சகேயு மனம் திரும்பினது போல, என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, மெய்யாய் மனம் திரும்புங்கள். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மன திரும்புதலை உண்டாக்குகிறது. தேவனுக்கேற்ற துக்கம் எப்பொழுது எது நிமித்தம் நமக்குள்ளே உண்டாகிறது என்று சொல்லும் போது, தேவனுடைய வார்த்தை, இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கிறதுனாலே, இந்த வார்த்தைகளை நீங்கள் உணவாய் உட்கொள்ளுகிறதுனாலே, அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறது. அந்த வார்த்தைகள் உங்களை பத்திரப்படுத்துகிறது. அந்த வார்த்தைகள் உங்களை பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது. வார்த்தைகள் தான் உங்கள் ஆத்துமாக்களை பிழைத்திருக்க செய்கிற காரணத்தினாலே ஆத்துமாவை பிழைத்திருக்க செய்கிற, ஆத்துமாவை உயிருடன் பேணி காக்கிற தேவ வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இந்த வார்த்தையினால் இன்னும் நீங்கள் பாதுகாக்கப்பட்டவர்களாய் தேவ சமூகத்திலே தேவ சித்தம் செய்கிறவர்களாய் காணப்படுவீர்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.